எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத் தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்னைக்கு எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணைக்கிழங்கு, சட்டிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சு ஒரு வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றின பதிவு இது. வாங்க, இந்த கருணைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். கருணைக்கிழங்கு இல்லாட்டினா சட்டிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் யாம் அல்லது எலஃபன்ட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கருணைக்கிழங்கை என்ன பண்ணுங்க, தோலெல்லாம் சீவி சுத்தம் செய்து கொஞ்சம் கனமாகவே நறுக்கிக்கோங்க. இது மாதிரி கனமாக நறுக்கி வச்சுக்கோங்க. மெல்லிசாக வேணாம். மெல்லிசாக நறுக்கி வறுத்திங்கன்னா சுவை நல்லா இருக்காது. அதனால் கனமாக கொஞ்சம் கனமாகவே கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கோங்க. சோக்டு டேமரின், ஊற வைத்த புளி, சில்லி பவுடர், மிளகாய்த்தூள், கோரியண்டர் பவுடர், தனியாத்தூள், டர்மரிக் பவுடர், மஞ்சள் தூள். நான் பயன்படுத்த போகிறது தேங்காய் எண்ணெய். ஏன்னா இந்த கருணைக்கிழங்கு வறுவலுக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெயோ வீட்டில் என்ன ரிஃபைண்ட் ஆயிலோ என்ன எண்ணெய் இருக்கோ அதை பயன்படுத்திக்கலாம். சால்ட் உப்பு, கறி லீவ்ஸ் கருவேப்பிலை, இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுங்க, புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஊற வச்சு வச்சுருந்தேன் இல்லையா, கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த கரைச்சி வச்ச புளியை வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இப்போது ஊற்றிக்கிட்டாச்சு. அதில் உப்பு, தனியாத்தூள், மிளகாய்த்தூள், அதாவது பாதி இது போட்டுக்கோங்க. ஏன்னா வறுக்கிறதுக்காக நம்ம பெசருவோம் இல்லையா, அதில் பாதி போட்டுக்கலாம். அதே மாதிரி உப்பும் என்ன பண்ணுங்க, பாதி உப்பு போடுங்க, முழு உப்பும் போட்டுடாதீங்க. பாதி உப்பை போட்டுட்டு பாதி உப்பு வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் தனியாத்தூளையும் பாதி அளவு தான் போடணும். மிளகாத்தூளும் பாதி அளவு தான் போடணும். மஞ்சத்தூளும் பாதி அளவு தான் போடணும். இப்போது கழுகி வச்சிருக்க கருணைக்கிழங்கு, சட்டிக்கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை என்ன பண்ணுங்க, கழுகி வச்சிருக்கிறத இந்த இதில் போட்டு வேக விடுங்க.
வேகட்டும். அதாவது முக்காப்பத வேகட்டும். அதை காட்டுறேன் எந்த பக்குவத்தில் எடுக்கணுன்றதையும். இப்போ கிழங்க போட்டு வேக விட்டுருவோம். ஒரு கொதி கொதிக்கட்டும். ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, கொதி வந்துருச்சு. இப்போ நீங்கள் மூடி போட்டு கூட வேக வைக்கலாம், இல்லாட்டினா அப்படியே கூட வேக வைக்கலாம். மூடி போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் தீயை குறைச்சிட்டு மூடி போட்டு வேக வைங்க. அப்போ உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். பாருங்க, வேகட்டும். எதனால புளி ஊற்றி இதை வேக வைக்கிறோன்னா, சில கிழங்கு வந்து புதுசாக இருக்கும், அது தெரியாமல் சாப்பிடுவோம். அது தொண்டையை வந்து அரிக்கும். அது வந்து பசங்கனாலலாம் தாங்கிக்க முடியாது. இப்போது எந்த வகையான பழசோ புதுசோ எதுவாக இருந்தாலும் இந்த புளியை ஊற்றி அந்த கார்ப்பு தன்மையை எடுத்துட்டோன்னா இந்த அரிக்கிற தொண்டை அரிக்கிற இதெல்லாம் இருக்காது. இது நல்லா இப்போது வேகட்டும். மூடி போட்டு வேக விடலாம். தீயை கொஞ்சமாக குறைச்சிருக்கேன், நிறையா குறைக்கல, கொஞ்சமாக குறைச்சிருக்கேன். இப்போது இந்த மூடியை போட்டு வேக விட போகிறேன். வேகட்டும். இப்போது பார்க்கலாம் காய் எப்படி வெந்திருக்குன்ட்டு. வேகலை இன்னும். இது பண்ணுறப்பவே பார்த்தீங்கன்னா தெரியும், நகம் இறங்கும். நகம் இறங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது நகம் இறங்கலை, இன்னும் காய் வேகணும். இப்படி காய் வெந்துருச்சான்னு பார்க்க போகிற சமயத்தில் அடுப்பை சிறு தீயில வச்சுட்டு பாருங்கள். இல்லாட்டினா அடுப்பை பெரும் தீயில வச்சுருந்தீங்கன்னா ஆவி அடித்து கை எரிச்சல் கொடுக்கும். அதனால் காய் வேகுதா வெந்துருச்சா வேகலையான்றதை பார்க்குறதுக்கு சிறு தீயில வச்சுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் அடுப்பை ஏற்றி விட்டு மூடி போட்டு மூடி வேக விடுங்க.
மிதமான தீக்கும் கொஞ்சம் அதிகமான தீயாக வச்சு வேக விடுங்க. வாங்க இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். தீயை சிறு தீயில வச்சுடுங்க. இப்போ பாருங்க, நம்ம எவ்வளோ புளி தண்ணி ஊற்றணும், அது நல்லா கொதிச்சு வேகிறப்போ வத்திடும். அதனால தான் நிறைய புளி தண்ணியாக ஊற்றுறது. புளியை கரைச்ச தண்ணி வந்து நிறையா வச்சு கரைச்சி நம்ம ஊற்றி வேக வைப்போம். பாருங்க, கொஞ்சம் வெந்துருச்சு, கொஞ்சம் இல்லை முக்கால் பதம் வந்துடுச்சு. ஒன்று ஒரே ஒரு நிமிஷம் ஒரு கொதி கொதிக்க விட்டோன்னா இதாகிக்கும். நல்லா வறுவலுக்கு தேவையான அளவு வெந்திருக்கும். அங்கே ஒன்று ஒரு கொதி கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சு ஒரு கொதி கொதிக்க விடுவோம். இப்போ அடுப்பை ஏற்றிட்டு ஒரு கொதி ஒண்டி கொதிக்க விட்டுருங்க. பாருங்க, அமுங்குது, நல்லா வெந்துடுச்சு. இப்போது அடுப்பை அணைச்சிடலாம். இதை இது ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கிறேன். இப்போது வடிகட்டியாச்சு இல்லையா? அந்த வடிகட்டினதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியை எடுத்து இது மேலே ஊற்றி இந்த அவிச்ச கிழங்க வந்து வேக வச்ச கிழங்க வந்து சுத்தப்படுத்திக்கோங்க. ஏன்னா அது மேலே புளி திப்பி எல்லாம் கரைச்சது சிலது இருக்கும், அதெல்லாம் இது இப்படி கழுகுறது மூலியம் போயிடும். இப்போது நம்ம என்ன பண்ணலாம், தண்ணி வடிகட்ட அப்படியே விட்டுடலாம். இப்போது வறுவலுக்கு மசாலா பரட்டுவோம். தனியாத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள். அதிலே காரம் போட்டிருக்கோம், உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. உப்பும் அதில் போட்டிருக்கோம்.
நம்ம அரை உப்பு தான் எல்லாமே போட்டிருக்கோம். அதனால மீதி அரை உப்பை இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. ஏன் இப்படி கலக்க சொல்கிறேன்னா, அதை காயை போட்டுட்டு கலக்கணுன்னா ஒரு இதில் பட்டும் ஒரு இதில் படாமலும் இருக்கும். இப்படி கலக்கி வச்சுட்டு காயை பரட்டினோன்னா உங்களுக்கு எல்லா காயிலையும் உப்பும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் இதெல்லாம் சார்ந்து இருக்கும். அதனால தான் இப்படி பரட்ட சொல்லுறது. இதோ இப்போது போட்டு காயை போட்டு பரட்டிக்கலாம். எதனால அந்த தண்ணி ஊற்ற சொல்கிறதுனா, அந்த புளியில் இருக்கிற சில சமயம் அந்த திப்பி இதெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த புளி ஒரு ஏடு மாதிரி படிஞ்சிருக்கும், அதெல்லாம் வந்து இருக்கும். அது வறுக்கிறப்போ நமக்கு கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்தும். அதனால தான் இப்போ ரொம்ப உங்களுக்கு இது மாதிரி கொஞ்சம் வர வரன்னு இருந்ததுன்னா ஒரு சொட்டு தண்ணி தெளிச்சுக்கோங்க. பாருங்க, ரொம்பலாம் இது பண்ணாதீங்க, ரொம்ப தண்ணி தெளிச்சிடாதீங்க. பாருங்க, இவ்வளோதான், இது போதும். அப்பவும் உங்களுக்கு ரொம்ப வர வரன்னு இருந்ததுன்னா ஒன்றும் கொஞ்சம், அதுக்குன்னு நிறையா ஊற்றிடாதீங்க, இன்னும் கொஞ்சம் தெளித்து அவ்வளோதான். தெளித்து இது மாதிரி இது பண்ணிட்டு தடவ ஆரம்பிச்சிடுங்க. பாருங்க, ஒவ்வொரு இதுலேயும் படுறா மாதிரி தடவி விடுங்க. எனக்கு இடையில தண்ணி தெளித்து சரியாக வராது அப்படின்னா மொதவே கூட கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. பாருங்க, ஒவ்வொரு இதுலேயும் மசாலா பரட்டி வச்சாச்சு.
ஊரெல்லாம் தேவையில்லை, ஏன்னா நம்ம ஏற்கனவே மசாலா போட்டு வேக விட்டுருக்கோம், அதனால் ஊற தேவையில்லை. இப்போ தோசைக்கல்லை வச்சு வறுக்கிறது தான் வேலை. தோசைக்கல் வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். தோசைக்கல் காயட்டும். இப்போது தோசைக்கல் காஞ்சிருச்சு. நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்ககிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் பயன்படுத்தி நீங்கள் இது பண்ணலாம். அதோ தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. இதுக்கு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. ஊற்றின எண்ணெயை கொஞ்சம் பரப்பி விட்டுக்கோங்க. தோசைக்கல்லில் காய் ஒட்டிக்க கூடாது, அதுக்காக தான். எண்ணெய் காஞ்சிருச்சு. என்ன பண்ணுங்க, கிழங்க எடுத்து போட்டுக்கோங்க. நம்ம வேக வச்சிருக்கிறதுனால ரொம்பலாம் வறுக்க தேவையில்லை. அதாவது வேகலையே அப்படின்ற இதெல்லாம் வேண்டாம். பொன்னிறமாக வரப்போ திருப்பி போட்டுடுங்க. எக்ஸஸாக இந்த மாதிரி மசாலா இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் கையிலே வலிச்சு எடுத்துடுங்க. இப்போது இது வேகட்டும். மிதமான தீக்கு கொஞ்சம் அதிகமாக வைங்க, ரொம்ப அதிகமான தீ வேண்டாம். இப்போ வேகட்டும். இது மிக சீக்கிரமாகவே வெந்துடும். உங்களால் அந்த தீயில அதிகமான தீ வச்சு சமாளிக்க முடியலன்னா மிதமான தீயை வச்சு திருப்பி போட்டு வேக விடுங்க.
அது சீக்கிரம் வெந்துடுன்றதுனால தான் அப்படியே திருப்பி திருப்பி போட்டு வேக விடணும். ஏன்னா நம்ம கொதிக்க வச்சு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால தீய தேவையில்லை, ரொம்ப நேரம் வச்சு வேக விட தேவையில்லை. அப்படி உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா குறைச்சிக்கோங்க, குறைச்சி வச்சு வேக விடுங்க. பாருங்க, பொன்னிறமாக வெந்துடுச்சு. இப்போ நமக்கு எதுவும் அதிகமாக தீயில நான் சொல்லுற மாதிரியெல்லாம் வேக வைக்க உங்களால் முடியல அப்படின்ற பட்சத்தில் மிதமான தீயில வைங்க, இல்லாட்டினா சிறு தீயில வச்சு கூட நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அதனால பிரச்சனை எதுவும் இல்லை. பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்க. இப்போது வெந்துருச்சு. திருப்பி போட்டிருக்கோம். நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் எடுத்துடலாம். திருப்பி போட்ட பக்கமும் வெந்துருச்சு பாருங்க. இப்போது எடுத்துடலாம்.
இப்போ இறக்க போகிற நேரத்தில் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கருகப்பிலை தூவி போட்டு திருப்பி விட்டு இறக்கிடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி இருக்கிறதுனால மணம் நல்லா இருக்கும் கருகப்பிலை போட்டு இறக்குனீங்கன்னா. இது மாதிரி இந்த மசாலா ஒட்டி இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் வலிச்சு விட்டுட்டு மிச்சம் இருக்கிறதையும் இப்போ எப்படி வறுத்தோமோ அது மாதிரி வறுத்து எடுத்துருங்க. எடுத்து இந்த வலிச்ச மசாலாவை எடுத்து வேஸ்டில் போட்டுக்கலாம். மீதி இருக்கிறதையும் திருப்பி எண்ணெய் ஊற்றி அதே மாதிரி வேக விட்டு எடுத்துட வேண்டியதுதான். இப்போ வடிகட்டினா அந்த மஞ்சள், மிளகாத்தூள், தனியாத்தூள் போட்ட அந்த கொதிக்க வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதில் நான் என்ன பண்ணுவேன்னா நிறையா தண்ணியை கலந்து எல்லா செடி கொடிகளுக்கும் ஊற்றி விட்டுருவேன். அது வந்து பூச்சி கொல்லி மாதிரி செயல்படும். அது செடிகளுக்கும் ஒரு ஆரோக்கியமான உரமாக இருக்கும். நான் இதை வேஸ்ட் ஆக்காமல் இது மாதிரி மரம் செடி கொடிகளுக்கு இந்த தண்ணியை பயன்படுத்திடுவேன். நீங்களும் இப்படி பயன்படுத்துங்க உங்கள் வீட்டில் செடி இருந்ததுன்னா. இங்கே பாருங்கள், வெந்துருச்சு. இதை திருப்பி விட்டுக்கிறேன்.
இப்போ ரெண்டாவது வாட்டி போட்டதும் வெந்துருச்சு. இப்போது கருவேப்பிலையை போட்டு வேக விட்டுக்கிறேன். இந்த தேங்காய் எண்ணெயும் கருவேப்பிலையும் சேர்க்குறப்போ ரொம்ப மனம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது இந்த கருணைக்கிழங்குக்கும் அந்த ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும், சுவையை அதிகப்படுத்தும். இப்போ வெந்துருச்சு, அடுப்பை அணைச்சிக்கலாம். இதை பாருங்கள், கருணைக்கிழங்கு வறுவல் தயாராகிடுச்சு. மீன் மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த வெங்காயம் கறிவேப்பிலை வைத்து அலங்கரித்து சுவைக்க வேண்டியதுதான். இப்போது இதை பாருங்கள், இதை எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்றது இதை பார்த்தாவே தெரியும். இதை பாருங்கள், அப்படி மடக்கிறப்பவே பிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? நல்லா பஞ்சு போல் வெந்துருச்சு. சுவையும் நல்லாயிருக்கும். நம்ம மீன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். வெங்காயம்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு. இதை பாருங்கள், எவ்வளோ மெதுவாக நல்லா வெந்திருக்கு. இப்படி தான் வெந்திருக்கணும். இந்த கருணைக்கிழங்கு பார்த்திங்கன்னா மூலத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது, உடலுக்கும் ஆரோக்கியம். இந்த கிழங்கு வகைகள்லாம் சொல்லுவாங்க, உணவில் வந்து தங்கம் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. கிழங்கு வகைகளில் தான் தங்கம். எப்படி தங்கம் வறுமையில் இருக்கிறவங்களுக்கு தங்கம் கிடச்சா எவ்வளோ சிறப்போ அது மாதிரி இந்த கருணைக்கிழங்கு இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றது சிறப்புன்னு சொல்லுவாங்க. செய்கிறதுக்கு எளிமையான முறையில் தான் இருக்கும். நீங்களும் இதை செய்து சுவைத்து மகிழுங்கள்.